வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு செடியாக தான் எடுத்து வைப்போம். அதாவது எப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சாலும் எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாமல் செடி வந்து எப்பயுமே நல்லா பூத்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் செடி வந்து செலக்ட் பண்ணி எடுத்து கொடுப்போம். இது எல்லாமே பாருங்கள், சப்ஸ்கிரைபர் ஆர்டர் பண்ணியிருக்க செடி எல்லாமே தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், ஒயலட் கலர்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பிரான்ச் 2 பிரான்ச் அதிகபட்சம் நீங்கள் இந்த செடி வாங்கினாலும் 2 பிரான்ச்சு குறையில்லாமல் அனுப்புவோம். நீங்கள் எந்த கலர்ஸ் வாங்கினாலும் சரி. வீடியோவிலே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்டில் கூட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியே
Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, பொதுவாகவே நர்சரியில் போய் புதுசாக ரோஜா செடி வாங்குறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு நார்மலான சைஸ் பாட்டில் வந்து ரோஜா செடிகள் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த நட்டு வச்சுருக்க அந்த ரோஜா செடிகள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து பூக்கள் வந்து நல்லாவே பூத்துக்கிட்டே இருக்கும். ஏன்டா அதுக்கு உரிய உரம் மருந்து அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பூக்கள் வந்து நல்லா வந்து பூக்கும். அடுத்து ஒரு 1.5 வருஷம் ஒரு 2 வருஷம் அப்படி தாண்டும் போது அந்த ரோஜா செடிகள்லாம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் பூக்காமல் நீங்கள் என்ன ஒரு உரம் கொடுத்தாலும் சரி, இல்லை மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் சரி, 5 நாளைக்கு ஒருக்க அதுக்கு தேவையான என்ன ஒரு பராமரிப்பு நீங்கள் பண்ணாலும் அந்த செடியில் வந்து தழையாமல் இலைகள் வந்து கருகிக்கிட்டே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மொட்டும் வந்து கருகிக்கிட்டே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபால்ட் ஆகும். அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி சரி செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக அந்த மதர் பிளான்ட் ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா கொடிகள் வந்து வளருமான்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அது கொடி வளர்த்தா, அது வளர்ந்தா எப்படி சரி செய்யலாம், அந்த கொடியை பூக்கள் பூக்காத அந்த கொடியை வந்து எப்படி கட் பண்ணி விடணுன்ற பற்றியும் பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நீங்கள் நர்ஸிலேருந்து ஒரு புதுசாக ஒரு மதர் பிளான்ட்டோ இல்லை ஒட்டு செடியோ நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சாலும் சரி, அதில் வந்து கொடி வந்து கன்ஃபார்ம் வளரத்தான் செய்யும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிற ரோஜா செடியை விட அந்த 7 லீஃப் வர கொடி பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து ரொம்ப லைட் க்ரீனில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முனி லீஃப்லேருந்து கீழே இருக்க லீஃப் வரைக்கும் கண்டிப்பாக அதோட இலைகள் வந்து 7 இலைகள் தான் இருக்கும். ஆனால் பூக்கிற ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா மேலே 3 இலை, கீழே 5 இலை, அடுத்து 7 இலை அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி 7 இலை எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டு கட்டியிருப்பாங்க. அதுலேருந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு வந்து மதர் பிளான்ட் வந்து வச்சு பெருசாக இருக்குது தூர். ஆனால் அது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலான செடி வருது. அது எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த ஒட்டுலேருந்து தலையிறது ஃபுல்லாமே பூக்கும். அதுக்கு கீழேருந்து தலையிற செடியில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பூக்கள் வந்து பூக்காது. அதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னா 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்குது. அதை கட் பண்ணி விடாமல் இந்த மாதிரி கையில் சின்னதாக இருக்கும்போதே பிச்சு விட்றணும். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாகிக்கிட்டே இருக்கும். அடுத்தது அந்த க்ரோபேக்கில் இந்த ரோஜா செடி வச்சு ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ரோஜா செடிகளை பாருங்களேன், அதோட மண்ணில் இருக்க மண்ணுக்குள்ளே வேர் போகாமல் அந்த க்ரோபேக்லேருந்து வெளியில் வந்து தரைக்கு வந்து வேர் போகுது. அப்படின்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த க்ரோபேக்கில் கொடுத்துருக்க மண் பார்த்தீங்கன்னா அந்த வேர் போகிறதுக்கு பத்தாத அளவு மண் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது கரெக்டான அளவு தான் இருக்கும். ஆனால் செடி வந்து பெருசாக வளரும்போது அதோட சத்துக்கள் ஃபுல்லாமே என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் வந்து கொஞ்சம் அதிகமான வேர்கள் போடும்போது இப்போ தரையில் நாங்கள் க்ரோபேக்கில் வச்சுருக்கனால மண்ணில் வந்து வேர் போடுது. அதே இது நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தீங்கன்னா அது என்ன செய்யும், அந்த மண்ணுக்குள்ளேயே அந்த வேர் வந்து மண் ஃபுல்லாமே அந்த வேர்களாக தான் இருக்கும். செடியை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்றதை. இப்போ இந்த செடியை வந்து ரீபாட் பண்ணணும். அதாவது எப்படின்னா அந்த குரோபேக்லாம் இத்து போய் கிழிஞ்சு போய் இந்த மாதிரி தண்ணி ஊற்றினாலும் நிற்காமல் இந்த மாதிரி போகும்போது நம்ம இன்னும் சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் தொட்டியாக வந்து வைக்கும்போது அது செடியோட க்ரோத்திங் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துக்கிட்டு பூக்களும் வந்து நல்லா வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் அதை என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிமெண்ட் தொட்டியில் வந்து மாற்றி வைக்க போகிறோம். அதே இது தரையில் நட்டு வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தரையில் நீங்கள் எவ்வளோ பெருசாக செடி வளர்த்தா கூட செடி ஒன்றுமே செய்யாது. வேர்கள் அதுக்கு தேவையான வேர்கள் பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம தொட்டிலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ வச்சுருக்கவங்க தான் கண்டிப்பாக வந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கன்ஃபார்மாக மாற்றியே வைக்கணும். அதே இது உங்களுக்கு செடி வந்து நல்லா லைஃப் லாங் ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய தொட்டியாக வாங்கி வச்சுருங்க. இப்போ ஒரு 12 இன்ச்சு பாட்டு வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா அது ஒரு 3 வருஷத்துக்கு தாராளமாக அந்த பாட்டிலே அது பாட்டுக்கு இருக்கும். அடுத்து 3 வருஷத்துக்கு மேலே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மண்ணை வந்து ரீபாட் பண்ணணும். அதே பாட்டில் கூட வச்சுக்கலாம். மண்ணை ஃபுல்லாக உதுத்து விட்டுட்டு அந்த மண்ணுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது புது மண் வந்து நல்ல சத்துள்ள மண்ணாக வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் பெரிய சைஸ் தொட்டியில் வச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது க்ரோ பேக்கில் வச்சுருந்தாலும் சரி, க்ரோ பேக்கில் வந்து ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்கான்னு பாருங்கள். தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியெல்லாம் உடஞ்சிருக்கும். உடஞ்சிருக்க தொட்டியெல்லாம் நீங்கள் அப்படியே வச்சு தண்ணி ஊற்றினாலும் அதுக்கு தேவையான அந்த ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா அடியில் போகாது. இப்போ அந்த கவர் பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தொட்டியை வந்து இடத்த வந்து மாற்றி வைப்போம். அப்படி மாற்றி வைக்கும்போது அந்த தொட்டி பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த எட்ஜு வந்து உடஞ்சிரும். அப்படி உடஞ்சிருச்சுனாலும் நீங்கள் தொட்டியை வந்து மாற்றி வச்சுருங்க. அது ஏன்டா நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாமே மேலாப்பில் மட்டும்தான் ஈரமாயிட்டு மிச்ச தண்ணி ஃபுல்லாமே கீழே போயிடும். அதே சைடில் எட்ஜு வந்து கரெக்டாக இருந்ததாக மட்டும்தான் அடியில் வர கீழே உள்ள மண்ணுக்கு வரைக்கும் ஈரப்பதம் வந்து போகும். மண் வந்து தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். இப்போ இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா குரோபேக் கிழிஞ்சிருச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா தொட்டியில் மாற்றி வைக்க தான் போகிறோம். இப்போ நான் செய்ய போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் அடிக்கும் போது யாருமே யூஸ் பண்ணாதீங்க. நல்ல மழை பெய்கிற டயத்தில் வந்து இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நம்ம நார்மலாக வச்சுருக்க ரோஜா செடி வந்து அடுத்தடுத்து வந்து நல்லா பூக்கும். அதே இது ரொம்ப வெயில் அடிக்கிற டயத்தில் அந்த ரோஜா செடியோட மண்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிங்கன்னா செடி கொஞ்சம் சுணங்கும். ஒரு சில செடிகள் வந்து டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா மழை பெய்கிற மாதிரி டயத்தில் ஒன்றுங்க. அதே இது கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாத டயத்தில் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து கல் கொடுத்துருக்கோம். கல் வந்து எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் எல்லாமே ஃபுல்லாக ஹோல்ஸில் போய் அடைச்சிரும். அதுக்காண்டி தான் அந்த கல் கொடுத்துட்டோம்னா தண்ணி வந்து கரெக்டாக வந்து ட்ரை ஆகிரும். இது வந்து ஆட்டுச்சாணம் நல்லா மக்கி போன மாதிரி இருக்க ஆட்டுச்சாணமோ இல்லை மாட்டுச்சாணமோ வேறு ஏதாவது இயற்கை உரமோ அப்படி இருந்தால் கூட மண்ணில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்டா இப்போ ஆல்ரெடி அந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு மண் பார்த்தீங்கன்னா சத்து இல்லாத மண்ணாக வந்து போயிருக்கும். ஏன்டா ஒரு 12 இன்ச் பாட்டில் வந்து நீங்கள் நார்மலாக வச்சுருக்கீங்கன்னு வைங்க, அந்த பாட் ஃபுல்லாக இருக்க மண் சத்து எல்லாமே செடி எடுத்து அந்த செடி வந்து குரோத்திங் ஆயிரும். அடுத்து நீங்கள் 12 இன்ச் பாட்லேயே கூட தாராளமாக வைக்கலாம். ஆனால் வைக்கும்போது என்ன செய்யணும்னா அந்த மண்ணை ஃபுல்லாக கீழே உள்ள, அதாவது எப்படின்னா அந்த செடியோட வேர்களை வந்து டேமேஜ் பண்ணாமல் நம்ம அப்படியே வந்து ரீபாட் அந்த 12 இன்ச் பாட்லேயே நம்ம நார்மலாக வந்து மாற்றி வச்சுக்கலாம். அந்த ஆட்டு சாணத்தெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இல்லை வெர்மி கம்போஸ்ட் வேறு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது எந்த உரமும் கிடைக்கிற உரத்தை வந்து நல்லா மண்ணில் மிக்ஸ் பண்ணிட்டு மண் மட்டும் சாஃப்டாக வந்து கொடுங்க. சாஃப்டாக கொடுத்துட்டு அந்த செடியை பார்த்தீங்கன்னா சென்டர் பகுதியில் வைங்க. ஏதாவது ஒரு ஓரமாக வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியோ இல்லை வேறு மல்லிகைப்பூ செடியோ நீங்கள் எது வச்சுருந்தாலும் இப்போ நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வேறு நீங்கள் தொட்டியில் வச்சுருக்க எல்லா செடிக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் இப்போ சொல்கிற டிப்ஸ் இல்லை, இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த ஒரு செடி வச்சுருந்தாலும் செடியை மட்டும் கொஞ்சம் சென்டர் பகுதியில் வர மாதிரி வச்சுக்கோங்க. மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுங்க. ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அடுத்தது கீழே போட்டு அடுத்து மண்ணை ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து கவர் பண்ணியாச்சு. கவர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க எந்த உரமாக இருந்தாலும் பரவாயில்ல, மண் சத்துக்கு தான் கொடுக்குறோம். அந்த உரத்தை வந்து மேலாப்லேயும் ஃபுல்லாக போட்டு நீங்கள் கவர் பண்ணிடுங்க. மண்ணை மட்டும் நல்லா கிரிப்பாக வந்து அமுக்கி விட்டுருங்க. அதாவது எப்படின்னா வேர்கள் எல்லாமே ஏர் போகாத அளவுக்கு நல்லா கிரிப்பாக வந்து அமுக்கிடணும், சாஃப்டாக வந்து விட்டுறக்கூடாது. இப்போ அடுத்து வந்து அந்த மண் சத்துக்காண்டி மேலே உள்ள புதுசாக போட்ட அந்த மண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். இல்லை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மண் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா மண் சத்துக்கு ஏதாவது உரங்களை வந்து ஸ்டார்டிங்லேயே கூட நல்லா வந்து மண்ணோட வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் அந்த இப்போ நான் யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணாமல் கூட நீங்கள் தாராளமாக எப்படி வேண்டாலும் மண் சத்துக்கு தான் கொடுக்குறோம். அந்த உரத்தை வந்து நீங்கள் மண்ணில் ஸ்டார்டிங்லேயே கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் தொட்டியில் வச்சுட்டு அடுத்து மிக்ஸ் பண்ணாலும் சரி, என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அடுத்து அந்த ரோஜா செடியில் உள்ள அந்த காஞ்ச குச்சிகள், பூக்களுக்கு வர பூக்கள் கீழே உதிர்ந்த காம்புகள் எல்லாமே இருக்கும், அது எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. வேறு பழுத்த லீஃப், காஞ்ச லீஃப் இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. செடி இப்போ நம்ம ரீபாட் பண்ணனால அந்த செடிகள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா இலைகள் ஃபுல்லாமே உதிர்ந்து கூட திருப்பி வந்து தலையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதே மழை வந்து கிளைமேட் தகுந்த மாதிரி, அதாவது எப்படின்னா ஒரு வெயில் இல்லாமல் ஒரு நார்மல் கிளைமேட்டாக இருந்துச்சுன்னா செடி வந்து சுணங்கி வந்து தலையும். அதே இது மழை காலமாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து டக்குன்னு இலைகள் எல்லாமே உதிர்ந்துட்டு அடுத்து அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா புது புது தளிர் வந்து தழைஞ்சு வரும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எந்த செடி வந்து பாட்டில் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ரீபாட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அதே பாட்டில் கூட மண்ணை ஃபுல்லாக உதுத்துட்டு திருப்பியும் அதே பாட்டில் வச்சு நீங்கள் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். இந்த டிப்ஸை வந்து அதிகமான வெயில் படுற மாதிரி அதிகமாக வெயில் படும்போது இந்த டிப்ஸை வந்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக மழை பெய்யுது அப்படி இல்லைன்னா வெயிலே சுத்தமாக இல்லாமல் வெயில் கம்மியாக இருக்க டயத்தில் மட்டும் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு வேறு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே ரோஜா செடியை வந்து பண்ணாதீங்க. இப்போ இந்த செடி எல்லாமே இந்த லைனில் இருக்க எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா மண் பற்றாமல் அந்த கவர் கிழிஞ்சது, பாட் வந்து உடஞ்சது, அந்த மாதிரி தொட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா புது தொட்டிக்கு வந்து மாற்றி வந்து வச்சுருக்கோம். அதாவது எப்படின்னா கடையோட அழகுக்காண்டியும் அடுத்து அந்த சாம்பிளுக்காண்டியும் அதுக்காகவே சொல்லலாம், சாம்பிளுக்காண்டி வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு மேலே ஆகும்போது செடி வந்து நல்ல க்ரோத்திங் இல்லை, என்ன உரம் கொடுத்தாலும் மருந்து கொடுத்தாலும் நார்மலாக பூக்கிறத காட்டிலும் ரொம்ப கம்மியாக பூக்குது, இல்லை பூக்கவே இல்லைன்னா மட்டும் இந்த டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட செடி வந்து டெத் ஆகுறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அந்த செடிகள் எல்லாமே நார்மலாகிக்கிறோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.